தள்ளுடா, பைப்பெல்லாம் மாற்றலாம். அடி வாங்குவேன். ஃபோன் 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 ஃபோனு அடி. சரி போ போலாம். ஏண்டா இங்கே வா, இங்கே வா. நீ உடச்ச பைப்பெல்லாம் மாற்றல. ஓடியா வாடா ரோனி. அதான் பைப்பு உடச்சி வச்சில, அப்புறம் மறுபடியும் ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ணுற? வீடு புது பைப்பு மாதிரி தண்ணி எடுத்து விடலாம். அடி ரோனி, அப்படியே இதுலேயே வச்சிருவேன். மாத்தலாம் விடுறா. என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய், அறிவு இருக்கா? எந்திரி மேலே, எந்திரி மேலே. தண்ணி எப்படி எடுத்து விடுறது? காலை விடு, வெளியே வாடா. அடி. ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்க? அறிவுதே இருக்குதா இல்லையா? இப்படி கடிச்சு வச்சா தண்ணி எப்படி பாய்?